வணக்கம் தமிழ்நாடு நான் ஜாஸ்மின் கும்பகோணம் பொண்ணு இங்கே சென்னையில் இருக்கேன். ஸோ மிஸ் பியன இந்தியா இது ஒரு பெரிய நேஷ்னல் பேஜென்ட் ஸ்டேஜ் இங்கே நாங்கள் நம்மி சவுத் குவீன் ஆஃப் இந்தியா அப்படி ஒரு சவுத் இந்தியா ஒரு பேஜென்ட்ரி வழியாக நாங்கள் ஏழு பேரும் இங்கேருந்து அவ்வளோ பெரிய ஒரு நேஷ்னல் பேஜண்ட்ஸுக்கு அத்தனை ஸ்டேட்லேருந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பீப்புள் வரவுற இடத்துக்கு எங்கள் வந்து நம்மி மேம் எங்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க ஸோ முதல் நாள் எங்கள் ஷோ வந்து எல்லாமே வந்து கோவாவில் தான் நடந்துச்சு மொத்தம் அஞ்சு நாள் நடந்துச்சு அஞ்சு நாளில் முதல் நாள் அங்கே உள்ளே போகணும் எல்லாருக்கிட்டையும் பேசணும் அங்கே நிறைய பேர் வந்துட்டு நிறைய டைவர்சிட்டி இருந்துச்சு ஹிந்தி பேசுகிறவங்க கனடா பேசுகிறவங்க பேசுறவங்க தெலுங்கு பேசுறவங்க ஒடிசி பேசுறவங்க இத்தனை பேர் இருந்தாங்க அத்தனை பேர் மத்தியில தமிழ் பொண்ணுங்க எல்லாம் நாங்க நிறைய பேர் அங்க நின்று எங்களோட ஸ்டாண்டர்ட் அங்க காமிச்சோம் எங்க தமிழ் பொண்ணுங்கன்னா வந்து சும்மா இல்லை நாங்க எங்களோட எல்லா பவரையுமே சவுத் இந்தியா சவுத் இந்தியா பீப்பிள் மொத்தமும் வந்து மொத்த பவர் பேக்கா நாங்க அங்க போய் நின்னோம் ஸோ மொத்தம் ஏழு பேர் போயிருந்தோம் எங்கள் ஏழு பேரோட எங்கள் ஏழு பேரோட ஸ்டாண்டர்ட்ஸ் என்னென்ன நாங்கள் என்னென்ன வந்து சப் நிறைய வின் பண்ணியிருக்கோம் சொல்ல போனால் அந்த ஷோ வந்து பிரம்மாண்டமாக நடந்துச்சு எங்களை எங்களை ஜட்ஜ் பண்ண ஜூரிஸ்லாம் பார்த்தீங்கன்னா மிஸ் கிராண்ட் இன்டர்நேஷ்னல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ மேம் வந்திருந்தாங்க அண்ட் ரெய்னா ஹிஸ்பானா அமெரிக்கானா அவங்க வந்து ஃபிலிப்பைன்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க தியாம்பத்தே வந்திருந்தாங்க அப்பேஷ்கா அப்புறம் வந்து மிஸ் பியானாய் எஸ் மேம் மிஸ் பிஎன்ஐ இந்தியாவோட ஃபவுண்டர் மாலிக் இசானி இருந்தாங்க அண்ட் வந்து எங்களோட ஹோஸ்ட் பார்த்திங்கன்னா ஜாஸ்மின் கண்ட் ஃபெலுஃபன் இவ்வளோ ஒரு பிரமாண்டமான ஷோலேருந்து தான் நாங்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு இங்கே நாங்கள் இவ்வளோ பெரிய இடத்துல நிற்கிறோன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் நமிதா மேம் அப்புறம் எங்களோட ஸ்பான்சர்ஸ் பெங்களூர் டிசைனர்ஸ் மத்ராசி குரூப் சென்னை ஜாஸ் அப்புறம் வந்து எல்லாமே எங்களுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணலன்னா இந்த ஒரு இடத்துக்கு எங்களால வந்து கண்டிப்பா நின்று இருக்க முடியாது நாங்க எல்லாம் கிரவுன் மட்டும் இல்லாம நிறைய சப்டைட் முக்கியமான சப்டைட்டில்ஸ் எல்லாமே வின் பண்ணிருக்கோம் ஒரு பியூட்டி குவீனுக்கு என்னென்னலாம் வேணுமோ அந்த சப்டைட்டில் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு அந்த ஒரு சந்தோஷத்துல நாங்க எல்லாருமே இருக்கோம் நான் க்ரௌன் போட்டு நீங்க எல்லாம் வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கீங்க ஆனா இன்னைக்கு என்னோட குயின்ஸ் நான் வந்து கிரவுன் போட்டு சாஷ் போட்டு கூப்பிட்டு வந்திருக்கேன் எனக்கு வந்து என்ன சொல்றேன்னு தெரியல ஏதோ வந்து இந்த உலகத்தில் ஒரு பெரிய வந்து நான் நான் சாதனை நிறையா படிச்சுக்கேன் பட் இந்த சாதனை வந்து நம்பவே முடியல ஏன்னா வந்து இன்னைக்கு நான் கூட்டிகிட்டு போன ஏழு பொண்ணுங்களில் வந்து இன்றைக்கி ஒரு பொண்ணு ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட் முப்பது வருஷமாக நம்ம இந்தியாவில் யாருக்கும் போகாத இடத்துக்கு செலக்ட் ஆகியிருக்கா ரியானா ஸ்பானியோன்னு சொல்கிற ஷோ நடக்க நடக்கப்போகுது பிப்ரவரி மாதம் நடக்கப்போகுது ஃபர்ஸ்ட் டேவர் கிரௌன்ஷியாஸ் கோன் வாங்கியிருக்காள் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்தியா கல்ச்சர் கொண்டு போய் அவள் காட்ட போகிறா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மிஸ் பிஎண்டா இந்தியான்னு ஒரு ஈவெண்ட் நேஷனல் ஈவெண்ட் லாஸ்ட் வீக் வந்து கோவாவில் நடந்துச்சு அதுக்கு என்னோட குவீன்ஸ் நான் வந்து தானியா ரோஜா ஜாஸ்மின் அகிலா ஹர்ஷா லாவணியா அண்ட் சம்ஷி ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் ஆறு பேர் பெண்கள் ஒரு டிரான்ஜெண்டர் கூட்டிகிட்டு போனேன் எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து லைக் வந்து இவங்க ஏழு பேர் வந்து லைக் வந்து என்ன சொல்றது என்னோட பாகமா வச்சுக்கிட்டு அவங்களை கூட்டிட்டு போயிட்டு இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்குது கருவளம் கொடுக்குற பிளஸ் நினைக்கிறேன் எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு சஃனாக்கு ரொம்ப நன்றி மெதாசி எனக்கு அப்புறம் பெங்களூர் டிசைனர் நேச்சுரல்ஸ் எல்லாம் ஈச் அண்ட் சென்னை ஜாஸ் அண்ட் சோ மெனி பீப்பிள் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கு ஏன்னா வந்து நம்ம ஜெயிக்கிறத விட நம்ம காண்ற கனவு ஒன்று தான் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப பெருமை அதுக்கு அதை வந்து நான் இப்போ உலகத்துக்கு காட்டியிருக்கேன் அது மட்டும் இல்லாமல் திருநங்கையாக இருந்து திருநங்கைக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணாம பெண்கள் வாழ்க்கையை மாற்றம் கொண்டு வந்திருக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறப்ப ஸோ இந்த கிரவுன் வந்து இந்தியாவுக்காக தானியா வந்து இப்போ வந்து கொண்டு போக சோ ஸோ நீங்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுங்கள் தானியா கண்டிப்பாக ஜெயிப்பா முப்பது வருஷம் போல பட் ஒரு இரண்டு வருஷம் போறப்ப அந்த கிரௌண்ட் கண்டிப்பா கொண்டு வாடுவா ஏன்னா நாங்கள் எல்லாமே அவளுக்கு பவர் கொடுத்து நாங்கள் எதுக்கும் எல்லாமே பவர் கொடுத்து அமைப்போம் ஸோ இந்த ஏழு பேருமே பாத்தீங்கன்னா எல்லாமே போல ஜாஸ்மின் பார்த்தீங்கன்னா வந்து சைக்காலஜி படிக்கிறா ஹர்ஷா பாத்தீங்கன்னா வந்து லைக் வந்து படிக்கிற பசங்க எல்லாமே லைக் பீ பீப்பிள் ஆஃப் ஸ்டடிங் தே ஸ்டடிங் இயர் ஸோ அகிலா பாத்தீங்கன்னா மோட்லா இருக்கிறா லாவண்யா ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கா சாம்ஷி பாத்தீங்கன்னா ஒரு டான்ஸ் இருக்க இது இதாக இருக்கிறாங்க ரோஜாராம் இஸ் அ டாக்டர் ரோஜாராம் அவங்க வந்து சிதம்பரத்துல வந்து வந்து டோல்மணி ஸ்டூடண்ட் ஸோ இந்த குயின்ஸ் எல்லாமே பீப்பல் ஏன்னா இவங்க எல்லாத்துக்குமே வந்து அழகு மட்டும் இல்லை மற்ற பெண்களுக்கு வந்து ஒரு முன்னோதாரமாக இருந்து அவங்களோட நாட்டில் பெண்கள் வந்து இந்த எதுக்கும் பயப்பு ஒன்றும் எதுக்கு பயப்பக்கூடாதுன்னு சரி முன்னோதரமாக எடுத்ததுக்காக இந்த ஷோவை நான் பண்ணாமே சொல் பண்ணேன் அதை பண்ணது அந்த பிள்ளைன் வந்து நான் ஒரு மாதத்துலேயே காட்டேன் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஸோ இங்கே வந்திருக்க ப்ரெஸ் பீப்பிள் எல்லாத்துக்குமே என்னோடய ரொம்ப ரொம்ப பண்பார் வணக்கங்கள் நன்றிகள் ரொம்ப தெரிஞ்சுக்கிறேன் நன்றி வணக்கம் இந்தியா வந்து ஆல் ஓவர் இந்தியால இருந்து இட்ஸ் லைக் வந்து செலக்ட் தான் உள்ள கொண்டு வருவாங்க செலக்ஷன் முடிச்சு மொத்தம் இருபது பெண்கள் இருந்தாங்க நம்ம சவுத் இந்தியால நம்மி சவுத் இந்தியா மூலமா ஏழு பேர் போனாங்க மீதி பதிமூணு பேர் பாத்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்ல இருந்து லக்னோல இருந்து உத்தரப்பிரதேச மணிப்பூர்ல இருந்து நார்த் ஈஸ்ட்ல இருந்து ஒவ்வொரு நாட்டுக்கு எல்லா ஸ்டேட்ல இருந்து கேர்ள்ஸ் வந்தாங்க இப்போ ஸ்டேஜ் முடிச்சு இப்ப கண்ட்ரி கண்ட்ரி வைஸ் போக போறான் உலக போக போறான் ஏன்னா முன்னாடி வந்து ஃபேமிலி வந்து ரொம்ப பயந்தாங்க பிகாஸ் பியூட்டி பர்சன் பாத்தீங்கன்னா நடுநிலை சமீப காலமா வந்து நிறைய தப்பான கரு தப்பான விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து பயமுறுத்துச்சு பட் ஒன்ஸ் நமிதா மாரிமுத்து ஆரம்பிச்சப்ப அவங்க என்ன என்ன யோசனை தெரியல எங்க பெண்களை வந்து நீங்க இப்ப நான் உங்க உங்க வீட்டுக்கு எங்களை பாத்துக்கணும்னு நினைச்சு எங்க ஒப்படைச்சாங்க அவங்க ஃபேமிலி வந்து மேம் நீங்க எது சொன்னாலும் ஓகே உங்க பேரு நீ நீங்களே வந்து எங்களை மாதிரி பாத்துப்பீங்க நம்பிக்கைங்கிறது சொன்னாங்க அந்த நம்பிக்கையை வந்து நான் ஒரு பெரிய ஒரு சக்தியா கையில எடுத்துட்டு நீ கொண்டு போய் நான் ஜெயிச்சுட்டு வந்துருவேன் சாரியா எனக்கு ரொம்ப குஷியா இருக்கு சந்தோஷமா சாரி மிக்ஸ் ஆர் சவுத் இந்தியன் எல்லா லாங்வேஜ்க்கு மிக்ஸ் பண்றேன் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு Last month, Nami South Queen India, I won the crown. First ever Nami South Queen of India 2025. And before I could even enjoy that moment, we and my queens we went for the nationals. Miss PNI India 2025. It happened in Goa. We left, left last Tuesday and we have arrived today. As you can see, I am honored to have been crowned as your rina hispano americana india which was an historical moment because in the last 30 years no one has gone from india and this time we will be going and i am honored to be representing india i have moved from south india to india and it is truly an honor and i hope i can make you guys proud i want to thank everyone for the love and support all you guys being over here today and from online and from everywhere, the love and support y'all are showing is the reason why we all are here today and why I have been crowned and I have gotten this opportunity. I want to thank the National Director Malik Sir, Namita Ma'am, who is like the reason I am here today. I am so grateful and thankful to my mom and dad because they are the true pillars of my support. My brother for coming to Goa and supporting me. I want to thank all the sponsors. Naturals, Chennai Jazz, the makeup artists, Bangalore designers for the amazing gowns that you have seen during the event, and the Madrasi events who have been a good support to us. So I would like to thank each and every everyone. Do keep supporting us and I hope to make India proud. Thank South you. South Queen of India 2025 20 So I'm first runner up of Nami South Queen of India 2025. you. பிகாஸ் ஆஃப் ஆஃப் நமி மேம்ஸ் ட்ரைனிங் ஒன்லி டேஸ் நாங்கள் சில பேர் ஆல்ரெடி நாடிஜெண்ட் போயிட்டு வந்தாங்க என்ன மாதிரி என்ன மாதிரி பிப்பிள் வந்துட்டு வெரி நியூ ஸோ மேமோட ஃபிஃப்டீன் டேஸ் ஆஃப் ட்ரைனிங் நாங்கள் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் போயிருக்கோம்னா ஆஃப் மேம் ஒன்லி நமி தான் ஸோ நிறைய விஷயம் புது புது விஷயம் நிறைய நாங்கள் கற்றுக்கிட்டோம் ஃபேமிலி லெவலில் நாங்க கத்துக்கிட்டோம் தமிழ்நாட்டோட தமிழ்நாடு கல்ச்சர் நாங்க நிறைய வாக்கிங் வாக்கிங் விஷயம் எப்படி சாப்பிடணும் டைனிங் எப்படி நம்ம ஃபைன் டைனிங் எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தாங்க ஆனா எப்படி நம்மளோட கல்ச்சர் எப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது பண்ணாங்க ஈவினிங் கவுன் சொல்லிட்டு ஒரு சுற்றி இருக்கு அது மோஸ்ட்லி நம்மளோட டிஃப்ரெண்ட் கலர்ஸை ரெப்ரெசென்ட் பண்றது டிஃப்ரெண்ட் ஸ்டோன்ஸ் நம்ம நம்ம தமிழ்நாடு யூஸ் பண்ற டிஃப்ரெண்ட் ஸ்டோன்ஸ் டிஃப்ரெண்ட் டிசைனிங்ஸ் அதை பத்தி நாங்க நல்லா ரெப்ரெசென்ட் பண்ணுவோம் என் நேம் டாக்டர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனல லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்